கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இப்பொழுது தியானிக்க வேண்டிய வேத வசனமாவது லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை தியானிப்போம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார் என்பதே. ஆமென். அப்ப இழந்து போனவைகள் யார் அப்படின்னாக்க மனுஷர்களை தான் இந்த இடத்துல சொல்றார். மனுஷர்களை தேவன் இழந்ததாகவும் அவர்களை ரட்சிக்கும்படியாகவும் இந்த பூமியில வந்தார் என்பதையும் இந்த இடத்துல சொல்லுகிறார். எனவே நாம் அவர் நம்மை இழந்து போனது மாத்திரமல்ல, நாம் இழந்து போனதை திரும்ப நமக்கு கொடுக்கும்படியாக கூட இயேசுசாமி வந்தார். இதுதான் நம்ம அந்த நாட்களிலே ஆதாம் காலகட்டங்களிலே ஆதாம் இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப நமக்கு கொடுக்கும்படியாக இயேசுசாமி இந்த பூமியில வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை குறித்து நாம் சில காரியங்களை தியானிப்போம். முதலாவது மார்க்கு நான்காவது அதிகாரம் மார்க்கு நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பதாவது வசனம் வரை வாசிக்கிறேன். அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலையா இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து கர்த்த காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். இந்த இடத்துல பார்க்கப்படும் போது கூட அந்த காற்றையும் கடலையும் இயேசுசாமி அதட்டுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, அதற்கு அவர் மறு உத்தரவாக சொல்றார், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? அப்ப நாம் விசுவாசத்தோடு அந்த காற்றையும் கடலையும் அதட்டப்படும் போது கூட அந்த இடத்துல அந்த அற்புதங்கள் நடந்திருக்கும் என்று இந்த இடத்துல உணர்த்துகிறார். எனவே இவையெல்லாம் நாம் இழந்து போன காரியங்கள், அதாவது காற்றையும் கடலையும் அதட்டுகின்ற வல்லமை. அப்ப நம்ம காற்றை அடிச்சிச்சுனாக்கா நம்ம பயப்படுறோமே தவிர அதை ஸ்டாப் பண்ணுகின்ற, அதை நில் என்று சொல்லுகின்ற, அல்லது அதிகப்படியான புயல் காற்றடிக்கின்ற வேலைகள்லாம் எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதை நில் என்று சொல்லுகின்ற அந்த அதிகாரம் இப்பொழுது நமக்கு இல்லை, இல்லையா? இப்போ அந்த அதிகாரம் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை நினைவுபடுத்தும்படியாக இதை செய்கிறார். அதுபோல சமுத்திரத்தின் மேல் கூட நடப்பதற்கு எதுவான வல்லமை நமக்கு உண்டு என்பதையும் நமக்கு நினைவுபடுத்தும்படியாக இந்த பூமிக்கு இயேசு சாமி வந்தார் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். அதாவது மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் சாரி பதினாலாவது அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து முப்பது வரை வாசிக்கிறேன்.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பய பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். முப்பத்தோராவது வசனத்துல விதமாய் சொல்கிறார். எனவே அப்ப பேதுரு இயேசுவினுடைய ஒரு விஸ் இயேசுவின் மேல் வைத்த விசுவாசத்தின் நிமித்தமாக அவர் நடந்தான் என்பதையும் பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவன் சந்தேகப்பட்டதினால் அந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனான் என்பதையும் பார்க்கிறோம். எனவே அவன் நடந்த போது அவனிடத்துல தேவ வல்லமையை நாம் உணர முடியும். அதுபோல ஆதாம் காலகட்டங்களிலே தேவன் ஆதாம் ஏவாளுக்கு பரிபூர்ணமான வல்லமைகளை கொடுத்தார். சமுத்திரத்தின் மீது நடக்கவும், காற்றுகளை அதட்டவும், ஏன் காற்றுகளிலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லவும் கூட நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில எட்டாவது அதிகாரம், அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தொன்பது நாற்பதை பார்க்கலாம். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின போது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து வந்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து அவன் ஆசோத் என்ற தேசம் வரை, ஊர் வரை பிலிப்பு என்பவன் காற்றிலிருந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வந்தான். இது ஒரு சயின்ஸ் ரீதியாக நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்க காற்றிலிருந்து ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு நம்மளால் வர முடியாது. அதே சயின்ஸ் ரீதியாக நம்ம பார்க்கப்படும் பொழுது அறிவியல் ரீதியாக சமுத்திரத்தின் மேலே நடக்கவும் முடியாது. இப்போ இயேசு செய்த ஒவ்வொரு அற்புதங்களும் கூட பார்க்கப்படும் போது கூட அது ஒரு அறிவியல் ரீதியான காரியங்கள் கிடையாது. அறிவியலுக்கும் மேற்பட்ட காரியங்களை தேவன் நம் மத்தியிலே ஆசீர்வாதமாக முன்பு கொடுத்திருந்திருக்கிறார். பாவம் செய்ததினால் அறிவியல் சம்பந்தப்பட்ட காரியங்களை மாத்திரம்தான் இன்னைக்கும் நாம் யோசிக்கிறோம். இது ஒரு உலக பிரகாரமான ஞானத்துல மட்டும்தான் யோசிக்கிறோம். ஆவிக்குரிய ஞானம் நமக்கு இல்லாததினால இதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் கூட குறைவானவர்களாக இருக்கிறாங்க. எனவே அப்ப ஆரம்பத்திலே ஆதாம் ஏவாளுக்கு இருந்த ஆசீர்வாதங்கள், ஆரம்பத்திலே இருந்த அந்த ஆசீர்வாதங்களில் ஒன்றுதான் இந்த காற்றிலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லுகின்ற ஆசீர்வாதம். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஏதேன் தோட்டம் முழுவதுமாக அவன் நடந்தே பிரயாணம் பண்ணியிருந்தானாக்க அவன் உடல் களைத்து அவன் டோட்டலாக அப்படின்னா ஏதேன் தோட்டம்னா இந்த பூமி முழுவதுமே, இந்த பூமி முழுவதுமே அவன் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பிரயாணம் பண்ண சாத்தியமே இல்லைன்னு சரியாக சொல்ல போனால். அப்போ தேவனுடைய வல்லமை அவனுக்குள்ளாக இருந்ததினால் அவன் இந்த பூமி முழுவதுமாகவே, ஏன் இன்னும் தேவன் இருக்கிற பரலோக ராஜ்யத்தின் மத்தியில கூட அவனுக்கு செல்லுகின்ற வாய்ப்புகள் இருக்குமானால், தேவன் அழைத்திருப்பாரானால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு கூட சென்றிருப்பான். ஆக மொத்தம் அவன் நித்திய ஜீவனோடு இருந்தான் பாவம் செய்யாததற்கு முன்பு. அது மாத்திரமல்ல, அவன் பாவம் செய்யாததற்கு முன்பு பரிசுத்தாவின் வல்லமையுடையவனா, தேவனுக்கு என்ன வல்லமை இருந்ததோ அந்த வல்லமைக்கு நிகரான வல்லமை இவனுக்குள்ளாகவும் இருந்தது. அதனால் அவன் பல இடங்களுக்கு செல்லுகின்ற அந்த ஆசீர்வாதங்கள், அதாவது காற்றின் மீது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லுவது, இந்த பிலிப்பு எப்படி சென்றாரோ அதுபோல சென்றது, சமுத்திரத்தின் மேல் நடந்தது, காற்றுகளை அதட்டியது, இந்த வல்லமை எல்லாம் அவனுக்கு அதற்கு முன்பே இருந்தது. காரணம் என்னன்னா, தேவ தூதர்களும் ஆதாமுக்கு ஏவாளுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். தேவன் அவ்விதமாக தான் ஆதாமை ஏவாளையும் சிருஷ்டித்தார். இன்னும் பல ஆவிக்குரிய வரங்களை அவன் பெற்றதை நாம பிறகு நம்ம பார்ப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.